ரயில்வேவோட கையால் ஆகாதத்தனம், வேறு தப்பு நடக்கல, அந்த ஊழியர் எதை குடிச்சிட்டு படுத்துட்டான், டிரைவர் சொல்லி கேட்டை திறந்துட்டான், இப்படி எது சொன்னாலும் அந்த ஊழியரை கொண்டு கிணத்துல போட்டுருந்தான். இவன் யார், எப்படி இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், உத்தரப்பிரதேசலேருந்து இங்கே எப்படி வேலைக்கு வந்தான், எந்த சென்டரில் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணால், அடிப்படையே தப்புன்றணும். அடிப்படை நீ வடநாட்டுக்காரனை எதுக்கு தமிழ்நாட்டில் கேட் கீப்பராக போட்ட? சாதாரண கேட்டை சாத்தி திறந்து லிவரை பிடிச்சி இழுக்கிறது அளவுக்கு அறிவு உள்ளவன் தமிழ்நாட்டில் இல்லையா? உத்தரப்பிரதேசக்காரனும் பீகார்காரனும் இங்கே வேலைக்கு வந்தான். இது ஒரு பெரிய விசாரணை நடத்தக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அந்த கேனையன் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணது. ஏன்னா அவன் ஊரில் உட்காந்துட்டு காசை லஞ்சத்தை வாங்கிட்டு ரயில்வே அமைச்சராக இருக்கும்போது நாடு முழுவதும் எங்கெங்கெல்லாம் கேட் கீப்பர் புது கேட் போடுறாங்க. அப்போ தான் வேகன்சி கிரியேட் ஆக ஆக நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அவன் வீட்டில் வாங்கிட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டாங்க. அதை இவங்க வந்தோடனே அப்படியே ஃபாலோ பண்ணி யூபிக்காரனையும் சேர்த்துட்டாங்க. அப்போ முட்டா பசங்களை அறிவில்லாதவனை பரீட்சையே எழுதாமல், நான் சொன்னால் நியூசிலாந்துலேயும் ஆஸ்திரேலியாலேயும் நாலு மாநிலத்தை சேர்ந்தவர்களை வேலைக்கு எடுக்காத, குஜராத், உத்தரப்பிரதேஷ், பீகார், ஹரியானா நாலு மாநிலத்தில் படித்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தானா அவனை அடித்து துரத்தி விடுன்றான்.
அவனுக்கு வேலையே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு.
சர்வ வேலையை வேலை கொடுக்க அவனை உள்ளே விடாதன்றான். பூராமே டுபாக்கூருன்றான். பாதி சர்டிஃபிகேட்டுக்கு மேலே போலி. பத்து பேர் தான் இருந்தான் நூற்றுக்கு, இப்போ ப நூற்றுக்கு நாற்பது பேர் இருக்கான். அனைத்திடல்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது மானாமதுரையிலேருந்து காரைக்குடி போகிற வழியில், கரும் கிராமம், பஸ்ஸே இல்லாத ஊர். ஸ்டேஷன் மாஸ்டர் வடக்கனாக இருக்கான். அந்த ஊர்லாம் எங்கே இருக்குன்னு பக்கத்து ஊர்க்காரனுக்கே தெரியாது. உத்தரப்பிரதேசம் எங்கே இருக்குது? ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. பொன்மலை கோல்டன் ராக்கில் உள்ள ரயில்வே ஷெ இது ஷெட்டில் இப்படி தான் ஆக்குபை பண்ணி எண்பது பர்சன்ட் வட வடக்கன் தான் இருக்கான். ஐசிஎஃப்ல எழுபது பர்சன்ட் வடக்கன் தான் இருக்கான். எப்படி இவங்கெல்லாம் சேர்ந்தான்? அப்போ இங்கே ஆள் இல்லைன்னு அர்த்தமா? நான் எவனும் பரீட்சை எழுதலையான்னா பூரா அந்த திருட்டு கும்பல் பூரா வடநாட்டுக்காரன் மத்திய அமைச்சர் பதவி வகிக்கிறதுனால அவன் அங்கேயே லஞ்சத்தை வாங்கிட்டு இவங்கள விதைச்சி விட்டுறாங்க இங்கே தமிழ்நாட்டில். காங்கிரஸ்காரன் இருபத்தஞ்சி பர்சன்ட் கொள்ளையடித்தான், இவன் நூறு பர்சன்ட் அடிக்கிறான். இதே அடியோடு அகட்டணும்னா
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா,
கடலூர்ல பள்ளி வேன் மீது வந்து ரயில் மோதி விபத்துக்குள்ளானது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு, ஒரு மிகப்பெரிய வேதனையை உண்டாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கு? இந்த சம்பவத்துக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க சார்?
முழுக்க முழுக்க ரயில்வே தான் காரணம், வேறு யாருமே காரணம் கிடையாது. ஏன் ரயில்வே காரணம் முழுக்க முழுக்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, ரயில் வந்தால் அந்த நேரத்தில் ரோட்டில் யாரும் வந்தால் அவர்கள் நின்று விட வேண்டும் அப்படின்றதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் ரயில்வே கேட்டு. கரெக்டாக? அப்போ ரயில்வே வந்து ஒன்றை உறுதி செய்யணும், ரயில் வந்தால் ரயில் வர்றதுக்கு முன்னாடி கேட்டை போடணுன்றது இந்த ஒரு பாயிண்ட்லேயே முடிஞ்சு போச்சு.
ம்
சரியா? அப்போ ரயில் வந்திருக்கு, ரயில்வே கேட்டு ஏன் போடலை?
அது ஊழியரோட தப்போ செவாலியரோட தப்போ அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. ரயில்வேவோடைய கையால் ஆகாதத்தனம். என்ன ஏன் கையால் ஆகாதத்தனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊழியர் தான் அப்படி பண்ணிட்டான், ரயில்வேயில் வேறு தப்பு நடக்கல, அந்த ஊழியர் ஏதோ குடிச்சிட்டு படுத்துட்டான், இல்லை குடிக்காமல் படுத்துட்டான், இல்லை அவன் டிரைவர் சொல்லி கேட்டை திறந்துட்டான், இப்படி எது சொன்னாலும் அந்த ஊழியரை கொண்டு கிணத்துல போட்டுடணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ நீ வந்து தேர்ந்தெடுக்கப்படுற ஊழியர் ஒரு டுபாக்கு ஒரு இத்து போனவனை கொண்டு வந்து இத்தனை பொறுப்பான ஒரு வேலையில் போடுறீங்க. போடும்போது அவன் சரியில்லை அப்படிங்கும்போது ரயில்வே தான் அதுக்கு முழு பொறுப்பு இருக்கணும். நீ எப்படி உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ஒருத்தனை கொண்டு வந்து இங்கே போட்டீங்க? என்ன பரீட்சை எழுதுனா அவன் எப்படி பாஸ் பண்ணான்? அவன் வந்து சர்மா அப்படின்றவன் வந்து, சர்மான்றது ஜாதி பேர். அவன் வந்து என்னென்னா உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்து இங்கே இந்த கேட்டில் வந்து ரெண்டு வருஷமாக வேலை பார்க்குறதா ரயில்வே சொல்லுது.
ரெண்டு வருஷமா அந்த இடத்துல வேலை பார்க்குறாரு.
அந்த கேட்டில் ரெண்டு வருஷமாக இருக்கிறதா டிவிஷனல் ரயில்வே மேனேஜர் சொல்கிறார்.
இந்த கேட்ல
டிஆர்எம்மோ இல்லை ரயில்வே சார்பில் பேட்டி கொடுத்த ஒருத்தர் சொல்கிறார். அப்போ வந்து ரெண்டு வருஷமாக தான் வேலை பார்க்குறான். இவன் யார், எப்படி இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், உத்தரப்பிரதேசத்துலேருந்து இங்கே எப்படி வேலைக்கு வந்தான், எங்கே பரீட்சை எழுதுனா, எந்த சென்டரில் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணா, எங்கே வைவோ அட்டன் பண்ணா, இல்லை வைவோன்ற அளவுக்கு அவங்க கிடையாது, டென்த்து படித்தவனுக்கு என்ன வைவோ, எங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணா, எதுவுமே இல்லாமல் ஊழல் காரணமாகவும் மதவெறி காரணமாகவும் தங்கள் கட்சி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்தில் அங்கேயே காசை வாங்கிட்டு பரீட்சை வைத்ததாக காட்டி பாஸ் பண்ணதாக காட்டி ஒருத்தனை வேலைக்கு சேர்த்து விட்டு மத்திய அரசு. ஸோ கீழே நடக்கிற ஒவ்வொரு தப்புக்கும் மோடி தான் பொறுப்பேற்கணும் அப்படின்றது தான் உண்மை. மோடிஜி தான் அதுக்கு காரணம். ஸோ அப்போ மோடிஜி காரணம்னா என்ன? மோ இதுக்கெல்லாம் போய் ரயில்வே கேட்டு மோதி ரெண்டு பிள்ளைங்க இதாச்சு, ஒரு வேன் உடஞ்சி போனதுக்கு மோடி காரணம்னா மோடி தான் காரணம், மோடி ஆட்சி தான் காரணம். அதில் இருக்க வைஷ்ணவ்னு ஒருத்தர் இருக்கார், ரயில்வே அமைச்சர். ஏன்னா அவரை கூட கொடி காட்டுறது கூட கூப்பிட்றது கிடையாது, எல்லாம் மோடி தான் கொடி காட்டுறாரு. புது ட்ரெயின் விட்டால் யார் கொடி காட்டுறா?
மோடி.
மோடி. அப்போ இங்கே அடிபட்டால் யார் பொறுப்பு? மோடி தானே. கடந்த காலத்தில் ஸ்டேஷன் மாஸ்டர் தான் ரயிலை தொடங்கி வைப்பாங்க. அந்த ஏரியா எம்பி, ஸ்டேஷன் மாஸ்டர், அதிகபட்சம் டிஆர்எம் டிவிஷனல் ரயில்வே மேனேஜர், இல்லை அதுக்கும் அதிகபட்சம் general manager railway, southern railway, இவர் தான் தொடங்கி வைப்பாங்க. இவர் எதுக்கு எடுத்தாலும் ஒரு கொடியை தூக்கிட்டு வந்து சின்ன ரயில் விட்டாலும் சரி, எது விட்டாலும் சரி, எங்கேயோ ரயில் விட்டாலும் எல்லாத்துக்கும் இவர் கொடியை காட்டி ஆட்டிகிட்டு இருக்காருன்னா அப்போ இவர் தான் பொறுப்பேற்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த விபத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த ரயில்வே கோ கேட் கீப்பர் தான். இன்னொரு காரணம் ரயில்வே என்ன காரணம்னா, ரயில்வேல இன்டர்லாக் சிஸ்டம் வந்து பல வருஷங்கள் ஆச்சு. அந்த இன்டர்லாக் சிஸ்டம் அப்படின்னா என்னென்னா, முதல்ல கேட் வந்து அந்த காலத்தில் நோமேன் கேட்டுன்னு இருக்கும், ஆளே இருக்க மாட்டான், கேட் இருக்கும், மேடு ரோடெல்லாம் போகும். அப்போ அப்படி இருந்தால் கூட மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்ட வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் எட்டி பார்ப்பான், ரயில் வருதான்னு பார்த்துட்டு கிராஸ் பண்ணுவான்.
அப்போ வந்து அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கேட் வந்தது. கேட்டு இழுத்து சாத்துவாங்க. பழைய சிவாஜி படத்தில் பார்த்துருப்பீங்க நீங்கள், நீங்கள் நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க.
படத்துல பார்த்துருக்கோம்.
கமல் படம், எம்ஜிஆர் படம் இழுத்து சாத்தி லாக்கப் பண்ணுவாங்க. அதற்கப்புறம் மேலேருந்து சுற்றுனா இறங்குற மாதிரி ஒரு கேட்டை கண்டு, ஏன்னா திறக்கும்போது இது போய் ரயில்வே இதில் ட்ராக்கில் நின்று பாதியில் லாக் ஆயிடுச்சுன்னா பெரிய பெரிய இந்த பக்கம் இழுத்தாலும் கதவை திறக்கும்போது அங்கே வண்டிக்காரன்லாம் பின்னாடி போக சொல்லணும்.
ஆமாம்
பல இது இருக்கிறதுனால மேலே ஏறி இறங்குற மாதிரி கைகாட்டி மாதிரியான இது வந்தது.
ஆமாம்.
இது வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு ரயில் ஒரு ஸ்டேஷனை விட்டு கிளம்புது அப்படின்னா இந்த கேட் இங்கே இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டரில் ஸ்டேஷன் இருக்குது, இல்லை ஒரு கிலோமீட்டரில் இருக்குது, இல்லை அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டரில் இருக்குது. ரயில் அந்த ஸ்டேஷனை விட்டு கிளம்பணுன்னாலே இங்கே கேட் அடைச்சிருக்கணும். புரியுதா? அது அஞ்சு நிமிஷம் ஆகலாம், பத்து நிமிஷம் ஆகலாம், கிளம்பி வரும்.
கேட் க்ளோஸ் பண்ணால் தான் ட்ரெயின் அங்கேருந்து கிளம்பவே முடியும்.
ஏ எப்படின்னா சிக்னல் விழுகும். ஏன்னா இவன் கேட்டை சாத்திட்டு ஒரே லாக்கு தான் இருக்கும். கேட்டை சாத்தி லாக் பண்ணிவிட்டு அந்த சாவி எடுத்துகிட்டு போய் இன்னொரு லிவரில் போட்டு ஓப்பன் பண்ணான்னா அந்த லிவர் ஓப்பன் ஆகும். அதை பிடிச்சி இழுத்தா இழுப்பான். நீங்கள் பார்த்துருப்பீங்க பல இடங்களில் ஏறி கஷ்டப்பட்டு இழுப்பாங்க.
ஆ ஆமாம் சார்.
இழுத்த உடனே தான் இந்த இது கிளியர் ஃபார் ட்ரெயின் இதுன்னு சொல்லி ட்ரெயினுடைய ட்ரெயின் போகிறதுக்கு பாதை கிளியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி லாக் பண்ணால் தான் சிக்னல் விழுகும். சிக்னல் வந்தால் தான் ட்ரெயின் போகும். அப்போ என்ன ஆகும்? ஆக்சிடென்ட்டே நடக்காது. நீங்கள் கேட்டை திறந்தே வச்சுருந்தீங்கன்னா ட்ரெயினே வராது, ட்ரெயின் அங்கேயே நின்றும். ஏன்னா அதுக்கு ரெட் சிக்னல் இருக்கும். இந்த கேட்டை சாத்தி இந்த லாக் எடுத்து போட்டு அதை லிவரை இழுத்து விட்டிங்கன்னா தான் அப்போ கேட் சாத்தி இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணி லைட் எரியும், ட்ரெயின் போகும். இதுதான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம். அப்போ அது ஏன் இல்லை? இந்த கேடு கெட்ட அரசாங்கம் இருக்குல்ல, அரசாங்கத்தால் நடத்தப்படும் மத்திய ரயில்வே இருக்குல்ல, சதர்ன் ரயில்வே என்ன பிடிங்கிட்டு இருக்குது? இத்தனை கோடி சம்பளம் இத்தனை அதிகாரிகள் கொடுத்துட்ருக்காங்க. என்ன பண்ணுறீங்க? இன்டர்லாக் சிஸ்டம் இல்லாமல் கோடி கோடியாக கொண்டு போய் இது கொட்டி கொள்ளையடிக்கிறீங்க, கும்பமேளாக்கு செலவு பண்ணுறீங்க. இங்கே இருக்கிற பத்து கேட்டுக்கு வந்து இன்டர்லாக் சிஸ்டம் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன கொள்ளை அப்படின்னு ஒரு விஷயம். சரி, அறிவுபூர்வமான படித்த உண்மையிலே தகுதி உள்ள தமிழ்நாட்டில் எவனுமே இல்லையா கேட் கீப்பர் வேலை பார்க்குறதுக்கு? சாதாரண கேட்டை சாத்தி திறந்து லிவரை பிடிச்சி இழுக்கிறது அளவுக்கு அறிவு உள்ளவன் தமிழ்நாட்டில் இல்லையா? எப்படி உத்தரப்பிரதேசக்காரனும் பீகார்காரனும் இங்கே வேலைக்கு வந்தான்? இது ஒரு பெரிய விசாரணை நடத்தக்கூடிய அளவுக்கு நாடு முழுவதும் இந்த ஊழல் எப்படி ஆரம்பித்தது? இது லாலு பிரசாத் யாதவ் காலத்தில் ஆரம்பித்தது. பீகாரில் காசை வாங்கிட்டு அங்கேயே அப்பாயின்மெண்ட் போட்டு விட்ருவான் காரியாபட்டிக்கு. இப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா, மத்திய அமைச்சர் பூராமே வடநாட்டுக்காரனா, குறிப்பாக எதுக்காக ரயில்வே அமைச்சர் கேட்குறதுன்னா கோடி கோடியாக கொள்ளை அடிக்கலாம் போன ஆட்சி வரைக்கும். இதை வெஸ்ட் பெங்கால்காரன் சண்டை போடுவான். மம்தா பானர்ஜி முதற்கொண்டு ரயில்வே இவை கைப்பற்றணும் அப்படின்னு பீகார், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால் இந்த மூணு பேர் தான் ரயில்வே துறைக்கு போட்டி போடுவாங்க. இப்போ இந்த பிஜேபி ஆட்சி, மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சென்ட்ரலைஸ்ட் ஆக்குனதுனால அவங்க இஷ்டத்துக்கு யாரை வேணாலும் போட்டு அவங்க ஊருக்கு வேலை பார்த்துக்குவாங்க. ஏன்னா எல்லா கட்டுப்பாடும் இவர்கள் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வடநாட்டை சேர்ந்தவன் மட்டும் அந்த தகுதி பெற்றான்? தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் ஆந்திராலையும் கர்நாடகாலையும் கேட் கீப்பர் வேலை பார்க்குறதுக்கு எப்படி உத்தரப்பிரதேசக்காரன் வர்றான்? Station master, assistant station master காலத்துக்குள்ளே எப்படி வந்து இவங்க உள்ளே புகுந்தாங்க அப்படின்னா, இதுக்கு வழி கேட்டை திறந்து விட்டது யாருன்னா லாலு பிரசாத் யாதவ். அந்த கேனையன் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணது. ஏன்னா அவன் ஊரில் உட்காந்துட்டு காசை லஞ்சத்தை வாங்கிட்டு ரயில்வே அமைச்சராக இருக்கும்போது நாடு முழுவதும் எங்கெங்கெல்லாம் கேட் கீப்பர் புது கேட் போடுறாங்க. அப்போ தான் வேகன்சி கிரியேட் ஆக ஆக நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அவன் வீட்டில் வாங்கிட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டாங்க. அதை இவங்க வந்தோடனே அப்படியே ஃபாலோ பண்ணி யூபிக்காரனையும் சேர்த்துட்டாங்க. இப்போ உத்தரப்பிரதேசக்காரனையும் லஞ்சத்தை வாங்கிட்டு எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாலாம் இவங்க ஆளாக பயன்படுத்தும். அப்போ முட்டா பசங்களை அறிவில்லாதவனை பரீட்சையே எழுதாமல் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகள் இந்தியாவில் நாலு மாநிலத்தில் படித்தவர்களை வேலைக்கு சேர்க்காத, மேல் படிப்புக்கு அலோவ் பண்ணாத, விசாவே தராதன்னு தடை தடு தடுத்து வச்சுருக்கான். சரியா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் அங்கே நிலவிக்கிட்டு இருக்கு. ரயில்வே துறையை சீரழித்து வைத்ததுக்கு துவக்கம் யாருன்னா லாலு. அதை வந்து இன்னும் அடித்து அவன் அவர் வந்து நான் ரெண்டு ரெண்டு ரன்னாக சேர்த்து இருபது அடிச்சிருந்தாருன்னா இவங்க சிக்ஸராக அடித்து நூறு ரன் அடிச்சிட்டாங்க. கூமுட்டைங்களாம் அவனை இவனையும் போட்டு. இப்போ நான் சொன்னால் நியூசிலாந்துலேயும் ஆஸ்திரேலியாலேயும் நாலு மாநிலத்தை சேர்ந்தவர்களை வேலைக்கு எடுக்காத, மேல் படிப்புக்கு வந்தானா விசாவே கொடுக்காதன்றான். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா குஜராத், உத்தரப்பிரதேஷ், பீகார், ஹரியானா. இந்த நாலு மாநிலத்தில் படித்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தானா அவனை அடித்து துரத்தி விடுன்றான்.
அவனுக்கு வேலையே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு.
சர்வ வேலையை வேலை கொடுக்க அவனை உள்ளே விடாதன்றான். பூராமே டுபாக்கூருன்றான். பாதி சர்டிஃபிகேட்டுக்கு மேலே போலி. ஸோ இந்த நான்கு மாநிலத்து சர்டிஃபிகேட் வச்சுருந்தவனுக்கு வேல்யூவே கிடையாது, வெளிநாட்டுக்கு உள்ளே சேர்க்க மாட்டான். அது ஆஸ்திரேலியாவில் போன்ற நாடுகளில் அப்படியோட கேடு கெட்ட மாநிலத்திலேருந்து நீ கேட் கீப்பர் ஆளை எடுத்து இங்கே தமிழ்நாட்டில் போட்டேன்னா நீ எவ என்ன நினைக்கிற? உன்னைய மாதிரி அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறியா? வளர்ச்சி இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றணும்னு பார்க்குறீங்களா? இதுக்காக போராடிட்டாங்க. ஐசிஎஃப்னு ஒன்று இருக்குது, இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி. எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னா அந்தந்த ஏன் இதை கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிக்கலான்னு எதுக்கு சென்னையில் ஆரம்பிக்கிறான்? இந்த பகுதி மக்களுக்கு வேலை கொடுப்பதற்காக தான் பகிர்ந்து மத்திய அரசு இங்கே ஒரு ஐசிஎஃப் இருக்குது, பஞ்சாபில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. இவன் என்ன பண்ணுறான்னா அங்கே லஞ்சத்தை வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்காக துறக்கப்பட்ட இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரியில் உத்தரப்பிரதேசக்காரனையும் பீகார்காரனையும் சேர்த்து விட்றான்.
இப்போ இது என்ன போய் என்னன்னு போய் நம்ம சொல்கிறது? இவங்களை அடியோடு அடித்து துரத்தணும். இவர்களை தமிழ்நாட்டில் கால் வைக்கவே விடக்கூடாது பிஜேபிக்காரனை. புரியுதா? பத்தாக்குறைக்கு நம்ம ஊருக்காரனுக்கு பதவியை கொடுத்து இது அந்த காலத்தில் எழுதி வச்சுருக்காங்க. ஒருத்தனை அழிக்கணும்னா அவன் ஊரில் உள்ள புல்லுருவியே பிடிச்சி அவனுக்கு பதவியும் பணத்தையும் கொடுத்து அவனை வச்சு அவனை அழி அப்படின்ற பாலிசியில் தான் இங்கே உள்ள கூதரைகளையும் இங்கே உள்ள இப்போ கைக்கூலிகளையும் வைத்து கட்சியில் சேர்த்து பதவியை கொடுத்து நம்மளை அழிப்பதற்கு நம்ம ஆட்களையே பயன்படுத்துகிறான். பதவி ஆசை பிடித்தவன், பணத்தை ஆசை பிடிச்சவன்லாம் பிஜேபியில் பதவி கொடுத்து இது பண்ணணும்னு நினைக்கிறேன். இவர்களே அடியோடு பிடுங்கி எரியலை அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் தமிழ்நாட்டை நாசக்காடாக்கிட்டு போயிடுவாங்க.
ஏன்னா இந்த வேனில் வந்து காலையில தான் ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு ட்ரிப்பில் நாலு பசங்க இருந்திருந்தாங்க. அந்த நாலு பசங்களை இப்போது ஒருத்தவங்க மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. அதுவும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தம்பி ரெண்டு பேருமே வந்து இறந்துருக்காங்க இந்த விபத்தில். அது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை உண்டாக்குது எல்லாருக்குமே.
இல்லை அதான், அதாவது என்னென்னா முதல்ல மத்திய அரசு இந்த நாட்டில் மாறணும். ஒரு நல்ல மக்கள் நலன் சார்ந்த இந்தியா முழுதும் நமது அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கணும். அவன் ஸ்டேட்டு, அவன் ஆள், அவன் ஊருக்காரனை எங்கேயா கொண்டு விதைச்சி விட்றது இப்படின்ற கேடுகெட்ட மனம் படைத்தவர்களை மத்திய அரசுலேருந்து நீக்கணும். இந்தியா ஒன்று, எல்லாமே ஒன்றுன்னு நினைக்கிறவன் இந்தியா வளர்ச்சி அடையணும், எல்லாருக்கும் ச இதாக இருக்கணும், அவன் அவன் இடம் அவன் அவன்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் மத்தியில் ஆட்சிக்கு வரணும். அதற்கான இது செய்ய வரைக்கும் இதெல்லாம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அந்த ஊரில் இருக்க மக்களும் வந்து நிறைய பேர் வந்து இந்த கேட் கீப்பர் மேலே தான் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
இல்லை அது ஊர் மக்
ஏன்னா அவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பார், ஒழுங்காக கவனிக்கிறதில்ல, அந்த மாதிரி நிறைய விஷயம்.
இல்லை அதெல்லாம் சொல்ல முடியாது. ஹியூமன் கேட்டல்ஸ் ஊரில் இருக்கவன் அதெல்லாம் வந்து எதையோ ஒன்று பேசுவான், அவன் வன்மத்தை கக்கி விட்டு போவான். அடிப்படையே தப்புன்றோம் நம்ம. அடிப்படை நீ வடநாட்டுக்காரனை எதுக்கு தமிழ்நாட்டில் கேட் கீப்பராக போட்ட அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு பதில் சொன்னாலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அவன் ஃபோன் பண்ணுறான், பாத்ரூமில் இருப்பான், த இதில் இருப்பான், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான்வான், ஒருத்தன் வந்து ஆள் இருக்கிறதே இல்லைன்னுவான், அது எவன் போய் பார்த்தான் அப்படின்னா அது கேட் கீப்பர்ன்ற வடநாட்டுக்காரனை போட்டதே தப்பு, அதிலே முடிஞ்சு போச்சு.
கேட் கீப்பர் தூங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஸோ அதனால் அதை அடிப்படையை மாற்றணும். மக்கள் வாய்க்கு வந்ததை பேசுவான், கேமரா பார்த்தா ஒன்று பேசுவான், அதை ஒன்று பேசுவான். மக்கள் சொல்வதை இதாக ஏற்றுக்க முடியாது, எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்ல ஆளாளுக்கு விட்டா கதை ஆட்டுவான். நாலு பேர் அஞ்சு சேனலில் பத்து பேர்கிட்ட பேட்டி எடுப்பான், அவன் ஒன்றா சொல்லி விட்டு போவான். ஸோ அதை வந்து நம்ம பெருசாக எடுக்க முடியாது.
அதே மாதிரி இப்போ இறந்த பசங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கறதாகவும் சொல்லப்படுது.
முதல்ல நிவாரண உதவின்ற பற்றியே பேசக்கூடாதுமா.
அதே மாதிரி
முதல்ல சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு தான் பேசணுமே தவிர இவன் செத்துட்டா அஞ்சு லட்சம் கொடு, இவனுக்கு பத்து லட்சம் கொடு, ஒரு கோடி கொடுன்றதே கேவலம். அப்போ ஒரு கோடி கொடுத்தா செத்துடலாமா, கொண்டுடலாமா? அது முட்டாள்தனமானது.
அதெல்லாம் அரசாங்கம் அவங்களா கொடுக்கணும். அரசாங்கம் வந்து ஒரு ஒரு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி வழங்குறதுன்னு எதார்த்தம். அதை கேட்டு பெறுறதோ பேரம் பேசுகிறதுன்றது உயிருக்கு விலை பேசுகிற மாதிரி, அதில் உடன்பாடே கிடையாது. முதல்ல நடக்க விடாமல் ஒரு விஷயத்தை தடுக்கணுமே தவிர ச கொன்னுவிட்டு அவன் வீட்டுக்கு பத்து லட்சம் கொடுக்குறதுன்றது வேஸ்ட்.
ஏன்னா இந்த துறையில மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் வந்து இந்த வடநாட்டுக்காரங்கள் தான் வந்து வேலை பார்க்குறாங்க.
எல்லா துறையும்
ஏன்னா நம்ம நார்மலாக ஒரு ஸ்டேஷனில் டிக்கெட் கேட்குறோம் அப்படின்னா கூட அவங்களுக்கு அந்த ஸ்டேஷன் பேர் தெரிய மாட்டேங்குது, அவங்களுக்கும் அது புரியாத சுச்சுவேஷன் இருக்குது.
இல்லைம்மா, ஸ்டேஷன் பேர் தர தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள ரயில்வே இங்கே ஆக்குபை பண்ணி அடிச்சிட்டாங்கம்மா. இது பத்து வருடத்திற்கு முன்பே தமிழ் அமைப்புகள்லாம் பல அமைப்புகள் போராட்டம் நடத்துகிறாங்க, பல யூனியன்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. நாங்கள்லாம் பத்து வருடத்துக்கு முன்பே பல ஆர்டிகல்ஸ் ஸ்டோரிஸ் பண்ணியிருக்கோம். வர்றான், உள்ளே வர்றான், திருட்டு கும்பலில் காசை வாங்கிட்டு அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் போட்டு விட்றான்னு சொல்லி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து காக்காயாக கத்திட்டு இருக்கான். பல தமிழ் அமைப்புகள் கத்திகிட்டு இருக்கு. திருச்சி பொன்மலை கோல்டன் ட்ராக்கில் உள்ள ரயில்வே ஷெ இது ஷெட்டில் இப்படி தான் ஆக்குபை பண்ணி எண்பது பர்சன்ட் வட வடக்கன் தான் இருக்கான். ஐசிஎஃப்ல எழுபது பர்சன்ட் வடக்கன் தான் இருக்கான். எப்படி இவங்கெல்லாம் சேர்ந்தான்? அப்போ இங்கே ஆள் இல்லைன்னு அர்த்தமா? எவனும் வேலை வேணான்ட்டானா, எவனும் பரீட்சை எழுதலையான்னா பூரா அந்த திருட்டு கும்பல் பூரா வடநாட்டுக்காரன் மத்திய அமைச்சர் பதவி வகிக்கிறதுனால அவன் அங்கேயே லஞ்சத்தை வாங்கிட்டு இவங்கள விதைச்சி விட்டுறாங்க இங்கே தமிழ்நாட்டில். இதே அடியோடு அகற்றணும்னா முதல்ல இந்த அரசாங்கத்தை அகற்ற வேண்டும். ஏன்னா வரக்கூடிய அரசாங்கத்தை இந்த இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்ற சொல்கிறவனை மட்டும்தான் அவனுக்கு வாக்களிக்கணும். அப்படிலாம் பண்ணால் மட்டும் தமிழ்நாடு உருப்படும். இப்போ ஒரு பஸ்ஸுன்னு இந்த எல்லாம் அலறுறீங்க வடக்கன் வடக்கன். இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பல தமிழ் அமைப்புகள் சொல்லிகிட்டு இருக்கோம். எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் ஆர்டிக்கல் எழுதியிருக்கோம், ஸ்பெஷல் ஸ்டோரிஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பூந்துட்டான், பத்து பேர் தான் இருந்தான் நூற்றுக்கு, இப்போ ப நூற்றுக்கு நாற்பது பேர் இருக்கான். அனைத்திடல்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, மானாமதுரையிலேருந்து காரைக்குடி போகிற வழியில், கருங்கிராமம், பஸ்ஸே இல்லாத ஊர். அந்த ஊரில் இருக்க ஸ்டேஷன் மாஸ்டர் வடக்கனாக இருக்கேன். அந்த ஊர்லாம் எங்கே இருக்குன்னு பக்கத்து ஊர்க்காரனுக்கே தெரியாது. உத்தரப்பிரதேசம் எங்கே இருக்குது? ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. அங்கே இருக்கவனை கொண்டு வந்து அங்கே போட்டு அவன் குடும்பத்தோடு அங்கே தங்கியிருக்கான். அப்போ எப்படி என்ன அவன் மட்டும் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணான்னா என்ன பரீட்சை எழுதுனா அப்படின்றது. இது எல்லாமே சீட்டிங் டுபாக்கூர் தான். தமிழ்நாட்டை கைப்பற்ற வேண்டும், தமிழ்நாட்டில் வளங்களை சுரண்ட வேண்டும் தான் பாரதிய ஜனதா கட்சியோடைய, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இல்லை, காங்கிரஸ்காரன் இருபத்தஞ்சி பர்சன்ட் கொள்ளையடித்தான், இவன் நூறு பர்சன்ட் அடிக்கிறான், அடிக்கணும்னு ஆசைப்படுறான், எழுபத்தஞ்சி பர்சன்ட் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கான். இதற்கு தீர்வு அப்படின்றது காலம்தான் பதில் சொல்லும்.
டிரைவர் மேலேயும் வந்து நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அவர் தான் வந்து அந்த கேட்டை ஓப்பன் பண்ண சொன்னார். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் க்ராஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட் ஓப்பன் பண்ணனால தான் வந்து அந்த கேட் கீப்பர் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லப்படுது சார்.
அதாவது இந்த ஹியூமன் கேபிட்டல்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதையை இழுத்தாலே அது ஒரு நாராசம் பிடிச்ச கதை. அது அவ்வளோ சீக்கிரமாக இந்த மூணு பிள்ளைங்களை கொண்டு ஸ்கூலில் விட்டு அவன் என்ன பண்ண போகிறான்? சரி, அந்த பிள்ளைங்க தான் படித்து தான் இப்போ ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் முன்னாடி போய் என்ன பண்ண போகுது?
அப்படியே இந்த உலகத்தையே புரட்டி போட போதா? எதுவுமே கிடையாது. இவங்களாம் பண்ணுறது தான் இது. இதில் வந்து டிரைவரை வந்து என்னென்னா, டிரைவரை அரசர்பட்டு போய் போயிருக்க வேணாம், அது ஒரு விஷயம். எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, டிரைவர் ப பயங்கரமாக ஹார்ன் அடிச்சுட்டே வந்தான்றாங்க. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, யதார்த்தமாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது அன்றாடம் நடக்கக்கூடியது. கேட்டு இப்படியே இறங்கிட்டே இருக்கும், வை வை வைன்னு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். இவன் வைங்கன்னு ஹார்ன் அடிப்பான். காரில் போகிறவன் கொஞ்சம் தூரத்தில் வரும், ஹார்ன் அடித்து ஒரு நிமிஷம் இரு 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 வெயிட் பண்ண போய்க்கிறேன்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது கிராமத்தில் ரொம்ப பண்ணுவாங்க. அப்படி எங்கே போக போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் எங்கேயும் இப்போ இப்போ சென்னை சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அப்படி சர்ருன்னு ஓவர்டேக் பண்ணிட்டு போவான். திடீர்னு நம்ம முறுக்கி அவனை தாண்டி போயிட்டோம்னா எங்கடா போகிறேன்னு கேட்டால் எங்கே போகிறேன்னு அந்த நாய்க்கு தெரியாது. டீ கடைக்கு போகும் அவ்வளோ வேகமாக. புரியுதா அவனுக்கு? இப்படி பல பேர் வந்து இந்த மாதிரி முட்டா பசங்க இருக்காங்க. அவன் கேட்டை சாத்திட்டான்னு பத்து நிமிஷம் கழித்து போக என்ன என்ன பண்ணிட போகிற நீ? என்ன ராக்கெட்டாக விட போகிற? ராக்கெட் லான்ச்சிங் அப்படியே போச்சு, ஒரு அஞ்சு செகண்ட் லேட்டாக அப்படின்னு ஒருத்தர். ரெண்டாவது வந்து என்னென்னா, அப்போ இவன் இவன் வந்து ஹார்ன் அடித்தானா உன்னுடைய கடமையை நீ செய்யணும்ல. கேட் கீப்பர் என்ன பண்ணணும்? கேட்டை சாத்துறதுன்னா சாத்திடணும். அதுக்கு தானே உன்னைய போட்டிருக்கு. உயிர் பாதுகாப்புக்காக தானே கேட் கீப்பரும் கேட் எதுக்கு இருக்குது. அப்போ அவன் சொல்லி நீ திறந்து விட்டேன்னா அந்த அடிபட்டு செத்துட்டான்ல அப்படின்றது இதுவும் கேட் கீப்பர் மேலே தான் போயிடுது. அவன் ஹார்ன் அடிப்பான், திறந்து வச்சா போகத்தான் செய்வான். ஸோ அது வந்து கேட் கீப்பர் மேலே தான் தப்பே தவிர டிரைவர் ஹார்ன் அடிச்சிட்டே இருந்தானா அவன் திறந்து விட்டானா எப்படி?
சார், அதே மாதிரி வந்து ட்ரெயின் நார்மலாக அந்த கேட்டு கிட்ட வரும்போது ஹாரன் அடிச்சுட்டே தான் வரணும்.
அதுதான் நான் காலைல லைவில் அதை தான் சொல்லியிருந்தேன்.
அதே மாதிரி லைக் லோக்கோ பைலட்டும் வந்து ஹாரன் அடிக்கல அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுது.
இல்லை, அதை தான்மா, எந்த கேட்டாக இருந்தாலும் நூறு மீட்டருக்கு முன்னாடி ஹார்ன் அடிப்பாங்க, அது வழக்கம். அதை அடித்தாரா என்னன்னு தெரியல. அதை அடிச்சிருந்தா கூட இவங்க அலர்ட் ஆகிருப்பாங்க. அப்போ தப்பு இது நடக்கணும்னு இருந்ததுன்ற மாதிரி நடந்திருக்க மாதிரி அவனும் தப்பு பண்ணியிருக்கான், டிரைவரும் தப்பு பண்ணியிருக்கான், லோகோ பைலட்டும் ஹார்ன் அடிக்கலன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அது என்னன்றது விசாரித்தா தான் உண்மை தெரியும். எப்படி இருந்தாலும் கேட் கீப்பர் மீது தான் தப்பு. கேட்டை சாத்தியிருந்தா அவன் ஹார்ன் அடிக்கிறான், அடிக்காமல் போகிறான். ஃபஸ்ட்டு தப்பு கேட் கீப்பர் மேலே தான்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கு ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக.